அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அக்ஸாவோட டே ருட்டீன். அதாவது அக்ஸா இன்றைக்கி டே ஃபுல்லாக என்ன ஃபுட்டு சாப்பிட்றா, என்னென்னலாம் செய்கிறாங்கிறத உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அக்ஸா எந்திரிக்கிற நேரம் வந்துடுச்சு. அக்ஸா எந்திரிச்சோடனே பார்க்கலாம்.
தங்கமே முழிச்சிட்டிங்களா? முழிக்கல? ஏய், அப்புறம் ஏன் கண்ணை திறந்துருக்கு? எந்திரிச்சோடனே ஏசி மூட்டை கையில் எடுத்தாச்சா? என்ன ஏசி போட போகிறீங்களா? ஏசி போட போகிறீங்களா? எஸ். ஆ தங்கண்டா, குட் மார்னிங் சொல்லாமாக்கு. Good morning. Good.
Few minutes later.
அப்புறமா ஏஞ்சிட்டு அக்ஸாக்கு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
என்ன வேணும் அப்படின்னா என்னது?
பாட்டு.
பாட்டு வேணுமா? காலையில எழுந்துச்சி பாட்டு வச்சு தரணுமா? சரி கொடுங்க. மூக்கு ஏன் எப்படி இருக்கு?
இங்க பாரு, இதோ அம்மா பாரு,
டான்ஸ் ஆடு.
டான்ஸ் ஆடு.
Twenty minutes later.
இப்போ மார்னிங் டென் ஓ கிளாக் ஆகுது. அக்ஸாக்கு எப்போதுமே பிரேக்ஃபாஸ்ட்டாக இட்லி தோசை எதுவுமே கொடுக்காம அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த சத்து மாவு கஞ்சி தான் கொடுப்பேன். சத்து மாவுடனே பொதுவாக பால்வாடியில் கிடைக்கிற சத்து மாவுன்னு நினைக்காதீங்க. இது வந்து சிதம்பரத்தில் வேலன் பலசரக்கு மந்தி கடையில் பவுடராக வாங்காமல் இருபது வகையான தானியம் வந்து தனியாக பேக்கெட் போட்டு செட்டாக விற்பாங்க. இதோட ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். இதை வாங்கி எல்லாத்தையும் வறுத்து பவுடர் பண்ணி வீட்டில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சா வீணாகவே போகாது. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு நான் ஆட் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு வந்து சர்லாக்லாம் வாங்கி கொடுக்காம இது வாங்கி கொடுக்கறது வந்து ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. நீங்கள் உங்கள் பேபிஸ்க்கு என்ன ஃபுட்டு கொடுப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட அக்ஸா அவளோட பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
Few minutes later.
Pass, நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி pass.
One hour later.
Aqsa தூங்குற நேரம் வந்துருச்சு. அவள் எப்போவுமே தொட்டில் தூங்க மாட்டா, என் காலில் தான் ஆட்டி தூங்க வைப்பேன். அவள் தூங்கினோடனே அவளை தூக்கி கீழே போட்டு அதுக்கப்புறம் எப்போவுமே அவள் தூங்கினோடனே வந்து நான் பெட் ரெயில வந்து இழுத்து விட்டு தான் வருவேன். இந்த பெட் ரெயில் வந்து அக்ஸா லைட்டாக உருண்டு உருண்டு வரக்குள்ளே அந்த ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்துக்குள்ளேயே வாங்கிட்டேன். இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அவளை தூங்க போட்டு நான் ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருப்பேன். அவள் டக்குன்னு எந்திரிச்சு வந்து அப்படியே நடந்து வந்துடுவா. டக்குன்னு கீழே விழுவதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்க.
One hour later.
என்னடாம்மா தூங்கி முழிச்சிட்டிங்களா? முழிச்சிட்டு எங்கே போகிற? இங்கே வா, அம்மாட்ட வா.
தூங்கி முடிச்ச உடனே எடுத்துட்டியா? இங்கே வா, வாங்க அம்மாட்ட வாங்க. புட்டு அதை எடுக்காதீங்க, அம்மாட்ட கொடுங்க. அம்மாட்ட வாங்க, அம்மாட்ட வாங்க. அழகு வாடா தங்க, வா அம்மாட்ட வாடா, வாடா வாடா வாடா. ம். பாப்பா தூங்கி எழுந்தோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் பாடி ஃபுல்லாக வைப் பண்ணி லோஷன்லாம் தடவி விட்டு அவளுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுருந்தேன். அவங்க டாடி பக்கத்தில் உள்ள கடைக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அக்ஸா எங்கே போகிறீங்க? அக்ஸா சிரி சிரி, பொம்மை எடுத்துகிட்டு போகிறீங்களா?
சரி, அம்மாக்கு பாய் சொல்லு.
எங்கே போகிறீங்க? பாய். எங்கே அம்மா வரல? அம்மா வர வேணாம், வர வேணாமா? ஏன்?
வா போலாம்.
சரி பாய் சொல்ல அம்மாக்கு. போயிட்டு வா, ரவுண்டு போயிட்டு வா டாடி கூட.
Ten minutes later.
வந்தாச்சா? எங்கே போயிட்டு வந்தீங்க?
நாங்க அங்க போயிட்டு வந்தோம்ப்பா.
வா அம்மாட்ட வா, வா அம்மாட்ட வாடா, வா அம்மாட்ட வா வா.
எங்க போறோம் நம்ம? போ அம்மாட்ட போ, அம்மாட்ட போ.
அக்ஸா வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவளுக்கு மேட்டு அவளோட விளையாட்டு ஜாமான்லாம் போட்டு விளையாட விட்டுருந்தேன். இந்த மேட்டை பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். Seven hundred to eight hundred price. கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லுவேன். அக்ஸா வந்து சிக்ஸ் மந்த் இருக்கக்குள்ளே வாங்கினேன். அப்போலேருந்து இப்போ வரைக்குமே வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக டைம் வந்து டுவெல் தேர்ட்டி இருக்கும். அக்ஸாக்கு வந்து அரிசி வடித்த கஞ்சி வந்து டெய்லி எப்போவுமே கொடுப்பேன். ஏன்னா வந்து பாப்பா வந்து தண்ணி அதிகமாக வந்து குடிக்க மாட்டா. இந்த மாதிரி கொடுத்தா வந்து அவள் குடிப்பாங்கிறதுக்காக. இதில் வந்து சத்தும் நிறையா இருக்குன்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இதை குடிச்சிட்டு இருக்கா.
One hour later.
அக்ஸாக்கு மதியம் லஞ்ச் வந்து கீரை அண்டு எக் ஒயிட் தான் கொடுத்துருந்தேன். கீரையில் வந்து அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் பாப்பா வந்து சாப்பிடவே இல்லை. எப்போவுமே வந்து மதிய சாப்பாடுக்கு மட்டும் வந்து ரொம்ப அடம் பண்ணுவாங்க. அந்த சத்து மாவு சர்லாக்லாம் சாப்பிட்ருவாங்க. ஆனால் வந்து இந்த சாப்பாடுக்கு மட்டும் ரொம்ப அடம் பண்ணுவாங்க. அங்கே எங்கே தூக்கிட்டு போய் காக்கா குருவின்னு காட்டி தான் ஊட்டுவேன். சரின்னு சொல்லி இன்றைக்கும் அந்த மாதிரி தான் ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தா. எப்படியோ அப்படி இப்படின்னு சமாளித்து அவளுக்கு வந்து ஒரு நாலு வாய் ஊட்டி விட்டுட்டேன்.
Ten minutes later.
என்னது பொம்மையா? இது பேர் என்ன? படுத்துக்க பொம்மை மேல படுத்துக்க, படுத்துக்க படுத்துக்க பொம்மை மேல. என்னம்மா அது? அக்ஸா வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு அதோட பொம்மை கூடலாம் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தூங்கிட்டாங்க. இனிமே வந்து சாயங்காலம் தான் அவள் முழிப்பா. அவள் முழிச்சதுக்கப்புறம் என்னென்ன செய்கிறாங்கிறத விளாக் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
Three hours later.
குட்டி என் கண்ணு குசுதா லைட் போட்டோனே. வாங்க இங்க வாங்க குட்டுவா, வா வெளில போலாம்.
அக்ஸா வந்து தூங்கி எழுச்சதுலேருந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. சரி அவளுக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அக்ஸா என்னோடய சிஸ்டர் இன்லா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். வந்து அவள் பேர் வந்து முபசிரா. அவளை வந்து அக்ஸா ஷார்ட்டாக பபான்னு கூப்பிடுவா. அவள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே அவள் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. அதோட கிளிப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
அக்ஸம்மா, நம்ம யார் வீட்டுக்கு போகிறோம்? யார் வீட்டுக்கு போகிறோம்? பாபா வீட்டுக்காடா? எங்கே போகிறோம்? பாபா வீட்டுக்கா போகலாமா? ரெடியா? வா. ம், அதெல்லாம் கூட நீ வா. பாய்
எப்படி பொம்மையை அந்த வகையில மாத்திட்டு சோத்தங்கையில சொல்றா பாரு.
பாய் சொல்லு.
ஆட்டோவில் தான் போயிருந்தோம். போகிற வழியெல்லாம் வந்து மேடம் டான்ஸ் ஆடிட்டே வந்தாங்க. எப்போவுமே அக்ஸா வந்து ஆட்டோவில் உட்காந்து வர மாட்டாங்க, நின்றுட்டே தான் வருவாங்க. அப்போ தான் அவளுக்கு வந்து ஜாலியாக இருக்குங்கிறதுக்காக. என்னோடய சிஸ்டர் இன்லா வீட்டுக்கு போயிட்டோம். அக்ஸாக்கு பொதுவாக கிட்ஸுனாலே ரொம்ப பிடிக்கும். எந்த குழந்தைய பார்த்தாலும் அவள் ரொம்ப எக்ஸைட் ஆகி விளாண்டுட்டு இருப்பாள். அங்கேயும் கிட்ஸ்லாம் இருந்தாங்க. அவங்க கூட அக்ஸா ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு விளாண்டுட்டு இருந்தா. எப்படிலாம் விளாட்றான்னு பாருங்கள்.
நீ கேட்க மாட்ற, அப்புறம் சொல்லுங்கிற.
ஓகேவா?
ஏ தங்கமே,
அக்ஸாக்கு நான் எப்போவுமே ஈவினிங் வந்து ராகி தான் கொடுப்பேன். இன்றைக்கி வந்து ராகி ப்ரிப்பேர் பண்ணி ஃபீடிங் பாட்டில் எடுத்து வந்திருந்தேன். வெளியே எங்கேயாச்சும் போக்குள்ள இந்த ஃபீடிங் பாட்டில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க.
சும்மா விடு. அக்கடபா என்னபா அக்கா ஃப்ளைட் அக்கா ஃப்ளைட் ஃப்ளைட் கா சாமி அக்கா குட்டி.
அவ்வா கூட, அவ்வா கூட.
அவ்வா கூட.
இப்போதான் பொண்ணு கிளு கிளு.
அவ்வா கூட, அவ்வா கூட.
போதும் போதும், ஒன்றும் ஆகாதுல்ல.
ம்.
சரி, என்னம்மா? ஏ கொஞ்ச நாளா எங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்ச நாளா இப்படி இப்படி கொஞ்சம்.
ரொம்ப ஓவர் இதெல்லாம்.
அவ்வா கூட.
ஆ
என்னம்மா? அவ்வா கூட
ஆ ஆ ஆ
ஏய், என்ன இது புதுசு புதுசா இருக்கு?
கொஞ்ச.
One hour later.
Next எங்களை கூட்டு போக அக்ஸாவோட டேடி வந்திருந்தாங்க. அவங்க டேடி வர சவுண்டு கேட்டோன்னே அக்ஸா குடுகுடுன்னு ஓடி போய் கதவு கிட்ட நின்றுட்டு அவங்க டேடி காலை பிடிச்சிட்டு தூக்க சொல்லிட்டு இருந்தா. அந்த மொமெண்ட் பார்க்கக்குள்ள ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
Few minutes later.
வளருது, எல்லாமே குடிக்குது. கோழி, பூனை, ஆடு.
கை கடிக்குமா? இந்த வேணுமா? இந்தாடா தங்கம், போடா கொஞ்ச நேரம் போறியா?
என் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியல, ஒம்பது மணி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம்.
Few minutes later.
வீட்டுக்கு வந்தோடனே அக்ஸாக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் டைப்பர் போட்டு பாப்பாவை தூங்க வைக்கலான்னு வந்துட்டேன். எப்போவுமே நான் வந்து பம்ப்டம் பிராண்ட் தான் யூஸ் பண்ணுவேன். என்ன லோக்கல் பிராண்டாக இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் அக்ஸா பிறந்ததுலேருந்து டே ஒன்லேருந்து நான் டைப்பர்ஸ் யூஸ் பண்ணுறேன். நிறையா பிராண்ட்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அதில் காஸ்ட் வைஸ்லேயும் சரி குவாலிட்டி வைஸ்லேயும் சரி பம்ப்டம் தான் பெஸ்ட்டுன்னு இருக்கு பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுச்சு. குழந்தைங்களுக்கு ரேஷஸ் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. நம்ம டைப்பர் போடுற விதத்தில் போட்டால் கண்டிப்பாக ரேஷஸ் வராது. நான் ட டயப்பர் டிப்ஸ் சொல்கிறேன். எப்போவுமே டயப்பர் போடக்குள்ளே ஒரு காட்டன் வைப்ஸ் வச்சு ஃபுல்லாக இன்டிமேட் ஏரியா ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் சின்ன சின்ன டஸ்ட்டு மண் கூட இருக்கலாம். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டயப்பர் ரேஷ் க்ரீமை வந்து இன்டிமேட் ஏரியா மட்டும் இல்லாமல் டயப்பர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, அதாவது இடுப்பு அதை சுற்றி உள்ள ஏரியா எல்லாத்தையும் லைட்டாக எடுத்து அப்ளை பண்ணிக்கிட்டு பவுடரை ஜென்டலாக அப்ளை பண்ணால் அப்ளை பண்ணி டயப்பர் போட்டால் என்றைக்குமே ரேஷஸ் வரவே வராது. டயப்பர்லாம் போட்டு முடிச்சுட்டு அக்ஸா அவங்க டேடி கூட கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க.
தங்கம், ஏ அம்மாட்ட வா, அம்மாட்ட வரல, வா அம்மாட்ட. வர மாட்டியா? எங்க போற நீனு? நைட்ல என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டம் போடுறீங்க நைட்ல?
வாங்க நம்ம போலாம்.
அக்ஸா என்ன டேடி நீ சேர்ந்து ஆட்டம் போடுறீங்களா நைட்டு பத்து மணிக்கு? ஆ அம்மாட்ட வா, போதும், அம்மாட்ட வாங்க. ஏ வாடா தங்கம், அம்மாட்ட வந்துருடா தங்க, நீ வா.
அம்மாட்ட போ, அம்மாட்ட போ. வரமாட்டேன்னு சொல்லு, வரமாட்டேன்னு சொல்லு.
வரமாட்டியா? சரி உன் பேச்சுக்கா அம்மா பே பேவா. அடே பாவி, இறக்கி விடு. ஏ நீ அவ்வா குடுமா, டேடிக்கு அவ்வா கொடு.
அப்பா அப்பா கொடுமா அப்பா. இங்கே இங்கே தாடி புடிதா.
அதோட விளையாண்டு முடிச்சு தூங்கிட்டாங்க. இதோட அக்ஸாவோட டே ருட்டீன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.